ஹலோ சார், இப்போது நம்ம அந்த மிளகாய் செடியை பார்த்துட்டு இருக்கோம். இந்த மிளகாய் செடியில் வந்து கொத்து கொத்தான காய்கள் இருக்குது. இந்த மிளகாய் செடியை வளர்க்குறது ரொம்ப ஈஸிங்க. இதுக்கு நோய்கள்னு எடுத்துக்கிட்டால் இலை சுருட்டல் நோய் வருங்க. இது வந்தால் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. மீன் அமில எண்ணெயை வாரத்துக்கு 2 நாள் தெளித்தாலே சரியாயிரும். வேறு என்ன வரும்னா இலைப்பேன் வரும். அதுக்கும் நம்ம அந்த மீன் அமில எண்ணெயை பயன்படுத்தலாம். 2 தடவை தெளித்தாலே போதும். அதாவது ஈஸியான மெத்தட் என்னென்னா, வாரத்துக்கு 2 தடவை மீன் அமில எண்ணெய் தெளிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. காய்களும் கொத்து கொத்தாக இருக்கும். எவ்வளவு காய்கள் பாருங்கள், செடி முழுவதும் காய்கள், உள்ள இலைகளுக்குள்ளே அவ்வளோ புதஞ்சிருக்கு, சின்னது பெருசு இருக்குது. இப்போ நம்ம காய்கள் எடுக்கும்போது பெருசாக எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தது அது அடுத்தது வரும்போது அது சின்ன காய்கள் பெருசாக இருக்கும். வாரம் முழுவதும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் மிளகாத்தானேன்னு நினைக்கிறீங்க, அந்த மிளகாய் செடி அவ்வளவு காய்களை கொடுக்கும். ஒரு செடி இருந்தாலே உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்களை கொடுக்கும். 2 செடி இருந்தாலே நீங்கள் பக்கத்து வீட்டுக்கு தேவையான காய்களை கொடுக்கும். அவ்வளவு அருமையானதுங்க. ஒவ்வொரு இலையிலும் கொத்து கொத்தாக இருக்குங்க. பாருங்கள், நீங்கள் பாருங்கள், மிளகாயை பாருங்கள். நீங்கள் கடையில் வாங்கின மிளகாயை விட இது ஆர்கானிக் ஃபுட்டுங்க. நம்மளாக வளர்க்குற மிளகாய் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு பாருங்கள். இலையை பாருங்கள், அந்த மிளகாய் கலரை பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஆர்கானிக் ஃபுட்டை பண்ணும்போது நம்ம உடல் நலத்துக்கும் எளிது. இதுவும் மிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். நம்ம வீட்டு மிளகாய் அப்படிங்கிறது ஒரு சிறந்த மதிப்பு இல்லையா? இந்த மிளகாயை நாங்கள் உங்கள் பார்வைக்காக நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம். ஒரு தடவை அறுவடை பண்ணும்போது 100 கிராமுக்கு மேலேயே மிளகாய் வரும். அதை உங்களுக்கு காமிக்கிறதுக்காண்டி எடுத்துகிட்ருக்கோம். சின்ன மிளகாயெல்லாம் விட்டுட்டு நல்லா பெரிய பெரிய மிளகாவாக எடுத்துகிட்ருக்கோம். அந்த மிளகா செடி உள்ளுக்க இருக்கும். இந்த மிளகாயில் 2 மிளகாய் இருக்குங்க. ஒன்று அந்த இது மாதிரி இருக்கிற மிளகாய் கீழ் நோக்கி வளரும். இன்னொரு மிளகாய் இருக்குங்க, அது மேல் நோக்கி வளரும். இலைக்கு மேலே நீள நீளமாக இருக்கும். அந்த மிளகாயை பிடுங்கிறது ரொம்ப ஈஸிங்க. இந்த மிளகாய் இலைச்சிக்கு உள்ளுக்கு போய் ஒளிஞ்சிட்ருக்கும். இதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. இப்போ 2 செடி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, கொஞ்சம் மிளகாய் வத்தலுக்கு விட்டுறலாம். அப்படியே சிகப்பாயிரும். அப்படியே நம்ம அதை எடுத்து காய வச்சோம்னாலே மிளகாய் வத்தலாயிரும். நம்ம அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து தேவையானது உப்பு, மிளகு, உப்பு மிளகாய் அப்படிம்பாங்க, புளியும்பாங்க. அதில் 3ல் முக்கியமானது மிளகாய். இந்த மிளகாயை வந்து நம்ம மாடியில் வளர்க்குறது நமக்கு பெருமை அல்லவா? நம்ம அது ஆர்கானிக் முறையில் வளர்த்து நம்ம சாப்பிட்றது எவ்வளோ சிறப்பு. இந்த காய்கறிகளை நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஒரு செடி தான் 10க்கு 10 குரோ பேக்கில் எப்படி வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். இது வந்து நம்ம வீட்டில் இது என்ன தேவை, வாரத்துக்கு 2 தடவை வந்து மீனம்பளை எண்ணெய் அடிக்கிறோம், அப்பப்போ கொஞ்சம் உரம் வைக்கிறோம், தினத்துக்கும் தண்ணி ஊற்றுறோம், அவ்வளோதாங்க. வேறு பராமரிப்புங்கிறது இந்த மிளகாய்க்கு தேவையில்லை. ரோஜாவுக்கு நம்ம பண்ணுற அளவுக்கு இதுக்கு பராமரிப்பு தேவையில்லை. உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா மிளகாயும் இதை கொடுக்கும். அவ்வளவு சிறப்பான இந்த செடியை சில பேர் வளர்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த பதிவை கூட பார்க்குறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இவங்க ரோஜா, செம்பருத்தி, செவ்வந்தி அந்த பூக்களை பற்றி நினைக்கிறீங்க. காய்கறிகள் பாருங்கள், இது நமக்கு உடல் ஆரோக்கியத்தை தருவது. இந்த பாருங்கள் எவ்வளவு மிளகாய் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மிளகாய் பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் பிடித்திருந்தால் இந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த கொத்து கொத்தாக இருக்க மிளகாயை பாருங்கள், எங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள். Satha garden, thank you.
Hello sir, வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடிக்கு செடி கொடியெல்லாம் பார்த்துட்ருக்கோம். செடி கொடியெல்லாம் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிறப்பான பதிவை கொடுக்கலாம்னு வந்திருக்கோம். வீட்டில் அவசியமான ஒன்று மிளகாய். இந்த மிளகாய் காய்ந்த மிளகான் இருக்குது, பச்சை மிளகான் இருக்குது. இது ரெண்டுமே ஒரே செடியில் தான் வருது. இப்போ அந்த மிளகாய் வளர்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். மிளகாய் வளர்ப்புங்கிறது ரொம்ப எளிமையானது. அதுக்கு அதிகளவு கஷ்டங்கள் தேவையில்லை. ஒரு செடி இருந்தாலே போதும், நமக்கு தேவையான மிளகாய் வந்துடும். இப்போ உங்களுக்கு மிளகாய் செடியை காமிச்சிட்ருக்கோம். இந்த மிளகாய் செடியில் மிளகாயை பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இந்த மிளகாய் செடியை எப்படி நம்ம பதியம் போடுறது, எப்படி அதை வளர்க்குறது, இது என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். ரோஜா செடி எப்படி வளர்க்குறீங்களோ அது அழகுக்கு வளர்க்குற மாதிரி இது வீட்டுக்கு அவசியமான ஒரு பொருளாக இருக்கிறதுனால இந்த மிளகாய் செடியை வளர்க்கலாம். இதுக்கு ஒரு பெரிய கண்டெய்னர் தேவையில்லை. ஒரு சாதாரண குரோ பேக்கு 10க்கு 10 குரோ பேக்கே போதுமானது. அந்த 10க்கு 10 குரோ பேக்லேயே இந்த மிளகாய் செடியை வளர்க்கலாம். இதை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் ரொம்ப கம்மியாக இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எங்களுடைய வீடியோ அடுத்த லெவலுக்கு போகும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிளகாய்க்கு வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு மிளகாய், காஞ்ச மிளகாய் இருந்தால் போதுங்க. இந்த காஞ்ச மிளகாயில் உள்ள விதைகளே நமக்கு போதுமானது. இந்த பாருங்கள், இந்த மிளகாய் விதையை வந்து நம்ம ஒரு தொட்டியில் தூவி லேசாக மணலை போட்டு மூடி வச்சு லைட்டாக தண்ணியை ஊற்றினோம்னா அதிலிருந்து ஒரு வாரத்தில் மிளகாய் நாற்று வந்துடும். கொத்து கொத்தாக வரும். அந்த மிளகாய் நாற்றை ஒரு தொட்டிக்கு 1 அல்லது 2 வச்சாலே வந்துடும். இந்த பாருங்கள், இதுதான் மிளகாய் விதை. இதிலிருந்து தான் மிளகாய் அழகாக வரும். எப்படி இந்த மிளகாய் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இந்த பாருங்கள், மிளகாய் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு செடி இருந்தாலே நமக்கு ஏகப்பட்ட மிளகாய் வரும். நம்ம வீட்டுக்கு போக மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த வீடியோ முடித்த உடனே இதை எப்படி அறுவடை பண்ணி உங்களுக்கு காமிக்கிறோம். எவ்வளோ மிளகா வந்திருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி கொத்து கொத்தாக மிளகா வரும். இந்த சைஸுக்கு வரும் பாருங்கள். ரொம்ப நல்லா கொத்து கொத்தாக மிளகா வரும். இதுக்கு வந்து ஒன்றும் பெரிய அளவு தேவையில்லை. 1க்கு 1 1, அது ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மண்புழு உரம் வச்சாலே இந்த செடி அழகாக வரும். இது ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே பலனாக தரக்கூடியது. இந்த செடியெல்லாம் வச்சு 2 வருஷம் ஆகுது, நல்லா பலன் தந்துட்டுருக்கு. இப்போ இந்த 2 வருஷம் ஆன உடனே கொஞ்சம் வளர்ச்சி குன்றிடுச்சு, காய்கள்லாம் வரலை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். செடிகள்லாம் வளர்ந்து காய்கள்லாம் வரலை அப்படின்னா இலையெல்லாம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு, அதுக்கு மேலே வளரலைன்னா அது என்ன செய்யணுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் பாருங்கள். கற்க சீப்பா கற்கதப்பா பூஞ்சு. இப்போ அந்த செடி பெருசாக வந்துருச்சு. இது வந்து இலையெல்லாம் காஞ்சிருச்சு, இலை சுருட்டு நோயெல்லாம் வந்துருச்சு. இதை வந்து பிடுங்கி போட தேவையில்லை. நம்ம என்ன பண்ணலாம், இது மாதிரி வெட்டி விட்டுறணும். வெட்டி விட்டு 2 நாள் ஆகுது. ஒரு வாரத்தில் துளிர்கள் வரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதத்தில் அந்த அளவுக்கு செடி வளர்ந்துடும். அதனால் நம்ம செடியை என்ன பண்ண தேவையில்லை, பிடுங்கி எறிய வேண்டாம். திருப்பி இது அழகாக முளைச்சி அழகாக நமக்கு காய்களை கொடுக்கும். இப்போ அந்த பெரிய செடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.